தென் தமிழகத்தின் பழைய திருநெல்வேலி மாவட்டத்தில் திருவேங்கடம் தாலுகாவுக்கு உட்பட்ட சங்குப்பட்டியை பூர்வீகமாக கொண்டது V.G. ஜெயக்குமார் அவர்களது குடும்பம். பெரம்பலூர் மாவட்டம் we R S S புரத்தில் கெங்குவ நாயக்கர் மாரியம்மாள் தம்பதிக்கு ஏழாவது மகனாய் பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறில் பள்ளிப்படிப்பை முடித்து கனவுகளை மட்டுமே சுமந்து கொண்டு தன் அண்ணனோடு சென்னை வந்தடைந்தார். மோட்டார் டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில் ஒரு மேலாளராக தன் வாழ்க்கையை தொடங்கிய ஜெயக்குமார் அவர்கள் இன்று தொழிலதிபராக உயர்ந்து நிற்பது ஒரு இரவில் நடந்ததல்ல தோழர்களே. பல இரவுகள் விழித்துக் கொண்டிருந்தன. பல பகல்கள் வழக்கத்தை விட வேகமாக இயங்கின. ஒரு நதியைப் போல இயங்கிக் கொண்டே இருந்தார். கருதிய கருமம் கைகூடும் வரை ஓயாத உழைப்பு. இரண்டாயிரத்துக்குப் பிறகான சென்னையின் வளர்ச்சியில் ஜெயக்குமார் அவர்களின் வளர்ச்சியும் அடங்கியிருக்கிறது என்றால் அது மிகையல்ல.
பத்தொன்பது ஆண்டுகளாக இந்த லயன்ஸ் இயக்கத்திற்காக தன் முழு பங்களிப்பளித்து சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் என்று இன்று மண்டல மாவட்ட தலைவர் பொறுப்பை எடுத்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறவர் நமது அன்பு நண்பர் ஜெயக்குமார் அவர்கள்.
கிராமத்திலிருந்து வாழ்வாதாரத்தை நோக்கி போய் சென்னையில் இன்றைக்கி இவ்வளோ பெரிய பொசிஷனில் இருக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு ஒரே காரணம் ஹார்ட் ஒர்க்கு தான். அடுத்து எல்லாத்துக்கும் மேலே ஹானஸ்ட், ஒரு நேர்மை, தொழிலில் ஒரு நேர்மை, தொழிலில் ஒரு பற்று. அவர் இன்றைக்கி வந்து ஆல் இண்டியா லெவலில் ஒரு பெரிய அசோசியேஷனுக்கெல்லாம் பிரசிடென்ட் செக்ரட்டரியாக இருக்கிறது எங்களுக்கெல்லாம் பெருமை. நாங்கள் ரொம்ப பெருமையாக இருக்கிறோம்.
President in C M D A Truck Terminal Allottees and Tenant Association, Secretary in Southern State Harbour Operator Welfare Association, President in Chennai Metropolitan Transporting Agent Association, Managing Committee Member in South India Motor Transporters Association Bengaluru, Highways Committee Member in All India Motor Transport Congress New Delhi, District President Drivers Day in Lions Club International three twenty-four J D C Highway Traffic Regulation Symbol D C P, All India Telugu Federation State Vice President என ஏராளமான அசோசியேஷன் பொறுப்புகள் அவரை தேடி வந்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு தென்றலும் கொண்டலும் கைகோர்த்த நேரம்.
நான் வந்து தென்காசி மாவட்டம் திருங்க திருவேங்கடம் தாலுகா வரகனூர் என்ற ஊரில் பிறந்தேன்.
படித்ததெல்லாம் க கம்மாவா கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் கோவில்பட்டியில் படித்தேன். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் மேரேஜ் ஆச்சு. அவர் வந்து எனக்கு ஒரு அத்தை பையன்தான். எங்களுக்கு ரெண்டு பசங்க. ஒரு பையன் வந்து எம்பிஏ யூகேயில் பண்ணிகிட்ருக்கிறான். இன்னொரு பையன் பிஇ சென்னையில் பண்ணிகிட்ருக்கிறான்.
இந்த கிராம மக்களுக்கு கல்யாண மண்டபம் மற்றும் காளியம்மன் கோவில் மற்றும் மருத்துவ செலவு, பள்ளி குழந்தைகளுக்கு மிகவும் உதவியாக இருந்துள்ளார்கள்.
பெருநகர வாழ்க்கையோடு இணைந்துவிட்ட போதும் அடிப்படையில் விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பதால் கோவில்பட்டி, சாத்தூர் மற்றும் தனது சொந்த கிராமமான we are S S புரத்தில் நம்மாழ்வாரை பின்பற்றி இயற்கையான முறையில் வேளாண்மை செய்து வருகிறார். வேளாண் பொருட்களை இல்லாதோருக்கு இலவசமாக வழங்கியும் வருகிறார்.
ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து இங்கே வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்கிற அளவுக்கு வந்துட்டு நாங்கள் ப அண்ணன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா இது சாதாரண விஷயம் கிடையாது.
Lions Club of Madhavaram truck terminal ஃபவுண்டராகவும் இன்றளவும் மாவட்ட தலைவராகவும் இருந்து வருகிறார்.
இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே கம்யூனிகேஷன் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அன்னைக்கு அவங்க ஸ்டார்ட் பண்ண காலகட்டத்தில் டெலிஃபோன் கிடையாது, ஒரு கம்யூனிகேஷன் கிடையாது. வண்டி பிரேக் பிரேக் டவுன் ஆகிடுச்சு, வண்டியில் ஏதாவது ஆகிடுச்சு, ஏதாவது ப்ராப்ளம்னா கூட சொல்கிறதுன்னா கூட டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆகும். ஏன்னா அவங்க வந்துட்டு ஒன்லி சென்னையில் அவங்க பிஸ்னஸ் பண்ணல, டிரான்ஸ்போர்ட் ஆல் ஓவர் இந்தியாவில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிறப்ப அவங்க அந்த எந்த அளவுக்கு அவங்களுடைய உழைப்பு அந்த இடத்துல போட்டு இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்திருப்பாங்கங்கிறவங்களுக்கு அது அடிமட்டத்திலேருந்து யோசிக்கிறவங்களுக்கு தான் அவங்களுடைய கடின உழைப்பு அதில் எவ்வளோ போட்டிருக்காங்கங்கிறது தெரியும்.
உலகின் இருநூற்று நான்கு நாடுகளில் கிளை பரப்பியிருக்கும் மாபெரும் தொண்டு நிறுவனமான லயன்ஸ் கிளப் ஆஃப் இன்டர்நேஷனலில் இணைந்து கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக அவர் ஆற்றி வரும் மக்கள் சேவைகள் மனிதம் சார்ந்தவை.
இந்த மாதாவரத்தில் இன்றைக்கி நீங்கள் எல்லாரும் பார்க்குறீங்க, மாதாவரம் பஸ் டெர்மினல் பெரிய பஸ் டெர்மினலை நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் அந்த பஸ் டெர்மினலில் ஒரு காலத்தில் ஒரு ஆளை பார்க்க முடியாது. அந்த அந்த சைடு போகிறதுக்கு அவ்வளோ பயப்படுவாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் அண்ணன் இந்த லயன்ஸ் கிளப்பில் பிரசிடெண்ட்டாக இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்துட்டு ஒரு போலீஸ் பூத்து வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய விருப்பத்துக்கு ஏற்ப கிட்டத்தட்ட அந்த கட்டத்திலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது இருபது வருஷத்துக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணி அவங்க வந்துட்டு அந்த அந்த இடத்துல அந்த போலீஸ் பூத்தை கொண்டு வந்தாங்க.
போலீஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிறதுக்கு இடம் இருக்காது. அப்போ வந்துட்டு அந்த போலீஸ் பூத்து வந்ததுக்கப்புறம் பப்ளிக் அந்த இடத்துல எந்த பயமும் இல்லாத போனாங்க.
ஓயாத வேலை பளுவுக்கிடையிலும் கல்வியின் அவசியம் உணர்ந்த பகுத்தறிவு மண்ணில் பிறந்ததால் அண்ணாமலை திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் முதுகலை பயின்று எம் ஏ பட்டம் பெற்றார். ஒரு மனிதனின் வளர்ச்சி சமூகத்தின் வளர்ச்சிக்கு பயன்படும் போது அவன் கொண்டாடப்படுகிறான். ஜெயக்குமார் அவர்களும் அப்படியே.
என்னோட நண்பர் மிஸ்டர் ஜெயக்குமார் ரொம்ப நல்ல மனிதர். எனி டைம் இந்த ட்ரக் அசோசியேஷனுக்கோசரமாக அசோசியேஷனுக்கு கூப்பிட்டா கூப்பிடுற ஒரே வரக்கூடிய ஒரே ஆள் மிஸ்டர் ஜெயக்குமார். அவர் கூட இந்த முப்பது ஆண்டுகள் பயணித்து எனக்கு ரொம்ப பெருமைக்கூடிய விஷயம்.
எவ்வளவோ பேருக்கு எண்ணற்ற உதவியும் வாரி வழங்கியவர். பசி என்று வந்தவருக்கு அள்ளி கொடுப்பவர். அந்த காலத்திலே ஜாதி மத பாகுபாடு பார்க்காமல் எல்லோரிடமும் ஒன்றிணைந்து பழகக்கூடியவர்.
He is a helpful man in every stage, at any of the time. Even at the midnight you call him, he is prepared to do the show.
ஆனால் கூப்பிட்ட குரலுக்கு வந்து மக்களுடைய பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு மாபெரும் மனிதர், வலிமையானவர், ஆனால் எளிமையானவர்.
தான் எந்த தொழில் செய்தாலும் அதில் வெறும் லாப நோக்கத்தை மட்டுமே கருத்தில் கொள்ளாமல் அதிகமான தொழிலாளர்கள் பயன்பெறும் தொழில்களை தேர்வு செய்வதில் கவனம் செலுத்துபவர்.
அவரோட நல்ல காரியங்கள், நல்ல குணங்கள், நல்ல எண்ணங்கள் எல்லாமே மக்களுக்கு முன்காலத்தில் ரொம்ப உதவியாக இருக்கும்.
தொழிலாளர்கள், விளிம்பு நிலை மக்கள் மற்றும் சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்டோர் என எளிய மக்களோடு பழகி அவர்களின் மீதான சமூக பார்வையை மாற்றி கட்டமைத்தார்.
எல்லா திருநங்கைகளுக்கும் lorry அசோசியேஷன் தலைவர் ஜெயக்குமார் அண்ணன்னா ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னா திருநங்கைகளுக்கு தனிப்பட்ட முறையிலையும் சரி, எங்களோட சகோதர அமைப்புக்கும் மற்றும் தோழி அமைப்புக்கும் நிறைய உதவிகள் பண்ணியிருக்கிறாரு. நாங்கள் பண்ற ஒவ்வொரு ப்ரோக்ராம்ல அவரோட பங்களிப்புன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஜனங்களுக்கு, ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு, முன்னுக்கு வர்றதுக்கு, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு, சகாயமாக இருக்கிறதுக்கு எல்லா காலத்திலும் தயங்கிக்க மாட்டார்.
சம்பாதிச்ச பணம் தனக்கு மட்டும்தான், தன் குடும்பத்துக்கு மட்டும்னு இல்லாமல் எத்தனையோ ப படிக்க முடியாத பிள்ளைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஏழை எளியவர்களுக்கு தூக்கி கொடுக்கறது, தூக்கி அவங்கள முன்னேற்றுறது, இதை அவரை நம்ம பாராட்டணும்.
Mister Jayakumar ji always help all the people who is working in the goods transport, driver, owner, All India Motor Transport, Chennai Goods Transport and other association all over the Tamil Nadu. They are cooperating and helping the people very nicely.
We are very बहुत ही सम्मान जो कर रहे हैं, हम सबका बहुत बहुत धन्यवाद करते हैं। और हमारी ट्रांसपोर्ट इंडस्ट्री के लिए ये एक तरह के देवता की तरह हैं। हमारे को रात दिन जो है साहब का सहयोग मिलता है, ड्राइवरों का, लेबरों का, जितने भी हमारे संबंधित ऑल इंडिया के में कहीं भी उनको जरूरत पड़ती है, दिन रात हमारे साथ रहते हैं। बहुत बहुत धन्यवाद। हम भगवान से मनोकामना करते हैं वो इसी तरह हमारे साथ बने रहे और भगवान उसको लंबी आयु दे।
சாலை விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் பெரம்பலூர் என்எச் ஃபார்ட்டி ஃபைவில் தான் நடத்தி வரும் பெட்ரோல் பங்குக்கு அருகில் இரவு நேரங்களில் வாகன ஓட்டுநர்கள் தங்கி ஓய்வெடுத்துக் கொள்ள twenty four into seven free lorry பார்க்கிங்கிற்கு இடம் ஒதுக்கி கொடுத்து நாட்டிற்கே வழிகாட்டியாக செயல்படுகிறார். இந்தியா முழுவதும் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது இவரின் தொலைநோக்கு பார்வைக்கு ஒரு சான்று.
அருகாமையில் உள்ள பெட்ரோல் பங்க் நாயக்கர் அவர்கள் தான் பூனை கொண்டு இந்த கம்ப பெருமான் நீக்கி வச்சு அவருடைய அந்த குடும்பத்தார் எல்லாம் சேர்ந்து இருந்து சிறப்பான முறையில் இந்த வாசலில் கம்ப பெருமானை தூக்கி நிறுத்தி ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து பூஜை செய்யுங்க சாமி அப்படின்னு சொல்லி பழைய கம்பத்தை எடுத்து பூஜை மாதம் மாதம் கோவில் விளக்கு ஏற்றுவதற்கு அவருடைய உதவித்தொகையாக கொடுத்துட்டு இருக்காங்க.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு முன்னாள் நீதியரசர் திரு கே வெங்கடசாமி அவர்களை சிஎம்டிஏ மாதவரம் வளாகத்திற்கு அழைத்து வந்து தேசிய கொடியேற்றி புதிய குடிநீர் தொட்டி, சமபந்தி உணவு உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து எழுச்சியோடு கொண்டாடினார். இந்தியாவிலேயே முதல் முறையாக லயன்ஸ் டிஸ்ட்ரிக்ட் முன்னூற்று இருபத்தி நான்கு ஜே சார்பாக drivers டே கொண்டாடியது இவரின் மற்றுமொரு சிறப்பு.
இந்த வருடம் பொறுத்தவரை அவர் drivers டே என்ற ஒரு புதிய நிகழ்ச்சி இந்த வருடம் மாவட்டத்தில் துவக்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியினுடைய மாவட்ட தலைவராக இருந்து இந்த வருடம் ஒரு சிறந்த drivers டேவை, அதாவது சொன்ன மாதிரி இந்தியா முழுவதிலிருந்து பல மாநிலத்தை சேர்ந்த ஓட்டுநர்கள், lorry ஓட்டுநர்கள், ட்ரக் ஓட்டுநர்களுடைய உரிமையை, அவர்களுடைய உரிமையை காப்பதிலும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் விதத்திலும் அவர்களுக்கு சேவை செய்யும் விதத்திலும் சிறப்பான ஒரு சேவையை, மருத்துவ முகாம், அவர்களுக்கு புத்தாடை வழங்குதல், உணவளித்தல், அவர்களுக்கு தேவையான யூனிஃபார்ம் கொடுத்தல், அப்படி ஒரு பலதரப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக மாவட்டத்தில் drivers டேவை இந்த வருஷம் புது புதுமுறையாக முதன்முறையாக இந்த த்ரீ டூ ஃபோர் ஜே மாவட்டத்தில் drivers டேவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடியவர்னா நம்ம ஜெயக்குமார்.
Drivers' Day which he had performed in life's history, Lions Club has never achieved so.
பத்து டிசம்பர் அவர் பிறந்த தினமாகிய அன்று அனைத்து லயன்ஸ் கிளப்புகளும் drivers டே நிகழ்ச்சியை கடைபிடிக்க வேண்டும் என்பதை நமது லயன்ஸ் கிளப் கவர்னர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக நான் வைக்க ஆசைப்படுகிறேன்.
லயன்ஸ் கிளப் இன்டர்நேஷ்னல்ல டிஸ்ட்ரிக்ட் தலைவராக ஆகி நிறைய உதவிகள் எங்களுக்கு பண்ணியிருக்கிறாரு. திருநங்கைகளுக்கு கண் பர் பரிசோதனை ஆகட்டும், அவங்களோட முழு உடல் பரிசோதனை ஆகட்டும், நிறைய விஷயங்கள்ல அவங்க உதவி பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாத எங்களோட கம்யூனிட்டி கிச்சன் சொல்லி ஒரு கிச்சன் இருக்குது. திருநங்கைகளுக்கான ஒரு த தனி கிச்சன், ஒரு காப்பகம் இருக்கு. அந்த காப்பகத்துக்கும் தொடர்ந்து ப்ரொவிஷனும் நிறைய நல்ல உதவிகள் பண்ணின்னு இருக்கிறார்.
சென்னையின் மிகச்சிறந்த மருத்துவமனைகள் மற்றும் மாநகராட்சியுடன் இணைந்து ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள், தொழிலாளர்களுக்கு இலவச மருத்துவ முகாம், சென்னை துறைமுகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இலவச கண் பரிசோதனை மற்றும் சிகிச்சை முகாம், காது கேளாதோர் பள்ளி, முதியோர் இல்லங்கள், காப்பகங்கள், கேன்சர் இன்ஸ்டிடியூட் ஆகியவற்றுக்கு நலத்திட்ட உதவிகள், மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை, ஊனமுற்றோருக்கு மூன்று சக்கர வாகனங்கள், தையல் மெஷின்கள், இலவச அறுவை சிகிச்சை, சகோதரன் தோழி அமைப்புகளோடு சேர்ந்து திருநங்கைகள் வாழ்வு மேம்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகள், வாகன ஓட்டுநர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், கோயில் புனரமைத்தல் என வரலாற்றின் பக்கங்களில் இவரின் சேவை வடுக்கள் சேர்ந்து கொண்டே செல்கிறது.
எனது தம்பி ஜெயக்குமார் அவர்கள் lorry இண்டஸ்ட்ரியில் இருபத்தைந்து ஆண்டு காலம் நல்ல முறையில் சேவை செய்துள்ளார். அவருக்கு லயன்ஸ் கிளப் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதை சந்தோஷப்படுகிறோம்.
அவருக்கு வந்து பொது சேவை செய்கிறதுல ரொம்ப இஷ்டம். அந்த பொது சேவையை பாராட்டி இந்த விருது கிடைச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாதவரம் ட்ரக் டெர்மினல் மூலமாக உள்ள அனைத்து உறுப்பினர்கள், லீகல் அட்வைசர்கள் அனைவரும் சார்பாகவும் எங்கள் அண்ணனுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மென்மேலும் பல விருதுகள் கிடைக்கவும் இந்த கிராம மக்கள் சார்பாக வாழ்த்துகிறோம்.
So we are very happy is getting a life achievement of the Lion Club.
கடையேழு வள்ளல்களை நம் புத்தகத்தில் தான் படித்துள்ளோம். ஆனால் நான் நேரில் கண்ட ஒரே வள்ளல் திரு ஜெயக்குமார் அவர்கள்.
அவர் மேலும் மேலும் நிறைய அவார்ட்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த திருநங்கை சார்பாக நான் வாழ்த்துறேன்.
வாழ்க அவருடைய தொண்டு. மென்மேலும் பல்வேறு சேவைகளை விஜி ஜெயக்குமார் அவர்கள் புரிய நல்வாழ்த்துக்கள்.
இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கிறது சாலா பொருத்தம். அவர் மேலும் மேலும் வளரணும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நம்ம ஜெயக்குமார் அவர்களுக்கு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு கொடுக்கறதுன்னு நான் ரொம்ப பாராட்டுறேன்.
ஜெயக்குமார் அண்ணா அவர்களுக்கு இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்துட்டு ரைட் பர்சனுக்கு ரைட் டயத்தில் கிடைச்சிருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும்.
Congratulate with my whole heart for achieving this award.
உண்மையில் ஜெயக்குமார் அவர்கள் மேலும் பல சேவைகள் செய்ய அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜெயக்குமார் அவர்களின் சேவை மேலும் சிறந்திட வாழ்த்துவதோடு அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதில் பெருமிதம் கொள்கிறது லயன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் முன்னூற்று இருபத்தி நான்கு J.
To present the citation to our Lifetime Achievement Awardee, Lion P G Jayakumar. அரங்கம் அதிர்கின்ற கைத்தட்டல்களில் அவரை நாம் கௌரவிக்கின்றோம்.
அவருக்கு தெரியும். அப்படி அதே மாதிரி இன்னைக்கு வந்து எங்களுடைய motor டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியிலிருந்து ஒரு கால் பண்ண உடனே அத்தனை பேருமே இந்த விழாவுக்கு வந்திருந்து.